காலேஜ் வாசல்லையோ ஸ்கூல் வாசல்லையோ லேடிஸ் ஹாஸ்டல்லையோ இல்லை ஒரு மார்க்கெட்லேயோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லையோ நாங்கள் வந்து அந்த ப்ரௌச்சர்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம் தளபதியோட லெட்டர். இதில் எந்த பெரிய ஒரு தப்புமே இல்லை. இது எதுக்காக அரெஸ்ட் பண்ணணும், என்ன பண்ணணும், எங்களுக்கே என்ன ரீசன்னே தெரியல. அப்போ இதுலேருந்தே தெரியுது, ஒரு நல்லது பண்ண வரவரை வந்து தடுக்கிறாங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரை எப்படி இவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க? அதை தட்டி கேட்க வந்து எங்களுக்காக சப்போர்ட்டுக்காக வந்து எங்கள் பொதுச் செயலாளரை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு அநீதி நடந்துச்சு. பர்சனலாக அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு FIR file பண்ணியிருக்காங்க. அந்த FIR Copy எப்படி சார் வெளியே பப்ளிக்ல விடுவாங்க? ஸோ அப்போ இப்போ என்ன நடக்குது? அப்போ இங்கே அந்த FIR Copy வெளியே வரலாமா? அது அவங்களோட பர்சனல் அந்த அநீதியில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ, அந்த FIRல கம்ப்ளைண்ட்ஸ்ல என்னென்ன எழுதியிருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கான நடவடிக்கை தான் இவங்க எடுக்கணுமே கண்டி அந்த FIR காப்பியே வெளியிடுற அளவுக்கு நம்மளோட நிலைமை இப்போ இருக்குன்னா அப்போ பாத்துங்க எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து 2026 எங்கள் தளபதி வருவார். பெண்களுக்கு தமிழகம் முழுவதும் பெண்கள் பாதுகாப்பான ஒரு கட்சியாக வந்து நாங்கள் இருப்போம். தமிழக வெற்றி கழகமும் இருப்போம்.
Thank you, thank you, thank you.